بسم الله الرحمن الرحيم. ادع إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة وجادلهم بالتي هي أحسن. إن ربك هو أعلم بمن ضل عن سبيله وهو أعلم بالمهتدين.
தவ்ஹீத் ஜமாத்லேருந்து நிறையா விவாதங்கள்லாம் பண்ணுறாங்க. அப்படி நாத்திகர்களோட கிறிஸ்தவர்களோடலாம் விவாதம் பண்ணுறாங்க. அப்படி விவாதம் பண்ணையில் ஆரம்பத்துலேருந்து நல்லா தான் விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. இடையில என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட கடவுளை வந்து விமர்சிக்கிற மாதிரி பேசிடுறாங்க. அவங்க அதனால என்ன பண்ணுறாங்க, பதிலுக்கு வந்து அல்லாஹ்வையும் ரசூல்லையும் திட்டிடுறாங்க. இது வந்து சரியா? ஏன்னா அல்லாஹ்வே குர்ஆன்ல என்ன சொல்லியிருக்கான்னா, நீங்க வந்து பிறரோட விவாதம் செய்யல அழகிய முறையில் விவாதம் செய்யுங்கள் அப்படின்னு அல்லாஹ்வே சொல்லியிருக்கான். ரசூல்லாவும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க வந்து பிறர் மதத்தோட கடவுளை வந்து திட்டாதீங்க, ஏன்னா பதிலுக்கு வந்து அவங்க வந்து உங்களோட கடவுளை திட்டுவாங்க. பிறரோட தாயை திட்டாதீங்க, ஏன்னா பதிலுக்கு வந்து அவங்களோட உங்களோட தாயை திட்டுவாங்க. இப்படி அல்லாவும் ரசூலும் தடுத்த விஷயத்தை வந்து இவங்க அந்த விவாதத்துல செய்றாங்க. இது வந்து சரிதானா? இதுக்கு வந்து சரியான முறை?
அதாவது சகோதரர் என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ நீங்கள் விவாதம் செய்யும் பொழுது நாத்தியர்களோடு விவாதம் பண்ணுறீங்க. நாத்தியர்கள் வந்து சிலரை நல்ல ஒரு சிறப்புக்குரிய மனிதராக நினைக்கிறாங்க. பெரியார் என்ன செய்கிறாங்க, சிறப்புக்குரிய மனிதராக நினைக்கிறாங்க. அவங்க நீங்கள் திட்டுறீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. அதே மாதிரி கிறிஸ்தவ மக்களோட கிறிஸ்தவர்களோட விவாதம் செய்யும் போது அவங்க யாரை கடவுளாக நம்புகிறாங்களோ அவங்க நீங்கள் திட்டுறீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அல்லாஹ் குரானில் வந்து விவாதம் செய்யும் போது விவாதம் செய்யக்கூடாது குரானில் கிடையாது. ஒதுவோ இலா சபீலி ரப்பிக்க பில் ஹிக்மா வ மௌஇலத்தில் ஹசனா வ ஜாதிலுகும் பில்லத்தி ஹி அஹ்சன். அதை சகோதரன் சொல்லி காட்டுறாங்க. நீங்கள் வந்து உங்களுடைய இறைவனின் பாதையை நோக்கி ஞானத்தை கொண்டும் அழகிய உபதேசத்தை கொண்டும் அழகிய விவாதத்தை கொண்டும் என்ன செய்யுங்கள், மக்களை அழையுங்கள் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. அதே மாதிரி குரான் அல்லாஹ் சொல்லும்போது அழகிய முறையில் விவாதம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் என்ன செய்யறான், சொல்லி காட்டுறான். அப்போ அழகிய விவாதம் தானே செய்யணும், நீங்க வந்து பிற விஷயங்களை திட்டுறீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று என்னன்னா, இப்போ எந்த பிற மத கடவுளை திட்டக்கூடாதுன்னு ஒன்று இருக்கு. இப்போ கிறிஸ்தவர்கள் வந்து நம்மளை வந்து அணுகுவாங்க. எப்படி அணுகுவாங்கன்னா, நீங்க வந்து உங்கள் கடவுள் கொள்கை சரியா, எங்க கடவுள் கொள்கை சரியா நம்ம விவாதம் பண்ணுவோம் அப்படிம்பாங்க. இப்போ நாம் என்ன செய்வோம்னா, அவர்களுடைய கடவுள் கொள்கை சரியில்லை என்பதற்கு அவங்களுடைய பைபிளோட வாசு தான் காட்டுவோம். எசேக்கியேல் 13ஆம் அதிகாரத்தை படிச்சு பாருங்க, இந்த மாதிரிலாம் இருக்குது. இப்படி வாசித்து காட்டும் போது அவர்களுக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னோம்னா, வாசித்து காட்டும் போதே திட்டுவது போன்று இருக்கும். அது ஆபாசம் நம்ம மைக்கில் சொல்ல முடியாதா இல்லைங்க? நம்ம விவாதத்தை சொல்லி காட்டுறோம். அவ்வளவு அசிங்கமா ஆபாச வர்ணனையோடு இருக்கும். இதையெல்லாம் ஒரு கடவுள் செய்யலாமா? இதையெல்லாம் ஒரு இந்த மாதிரி சொல்லக்கூடியவர் கடவுளா இருக்க முடியுமான்னு கேட்கும்போது அவங்க என்ன பண்ணிடுறாங்க, நம்ம ரசூலுல்லாஹ் வந்து வரம்பு மீறி திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அது நமக்கு என்ன செஞ்சிருது, கோபத்தை உண்டாக்கிறது. எந்த ஒரு இடத்துலையும் தவ்ஹீத் ஜமாத் வந்து அந்த மாதிரி ஒரு நிலைக்கு இறங்காது. எதிரிகள் வரம்பு மீறும் பொழுதுதான் வரம்பு மீற வேண்டிய சூழல் என்ன செய்யுது, உண்டாகுது. அது தப்பு தான். அந்த மாதிரி ரசூலுல்லாஹ் வந்து வரம்பு மீறி திட்டும் போது அந்த மாதிரி சூழல் நம்ம உண்டாக்க கூடாது. அழகிய முறையில் தான் விவாதம் செய்ய வேண்டும். ஆனால் நாம் நடத்திய எந்த விவாதமாக இருந்தாலும் நாம வந்து யாரையுமே முதல்ல ஸ்டார்ட் பண்ண மாட்டோம். ஒப்பந்தம்லாம் கரெக்டாக தான் போடுவோம். நாம அவங்களுக்குரிய ஆதாயம், இப்ப மதுஹப் இருக்காரு, மதுஹப்ல என்ன செய்வோம், மதுஹப்புக்காரங்களோட விவாதம் பண்ணும்போது ஒரு அசிங்கத்தை எடுத்து காட்டுவோம். கோபமா நம்ம கேட்போம், இவ்வளவு அசிங்கத்தை சொன்னது இமாமான்னு கேட்போம். உடனே அவங்க என்ன செய்வாங்க, அல்லாஹ் மதுஹப்புக்காரங்க திட்ட முடியாது, அவங்களும் அல்லாஹ்வை ஏத்திருக்கிறாங்க, ரசூலா அவங்க திட்ட முடியாது. ஆனா தவறா சித்தரிப்பாங்க. இந்த ஹதீஸ்ல இப்படி ரசூலா செஞ்சதா வருதே, இதை ஆபாசம் என்பீர்களான்னு கேட்பாங்க. அதுக்கு நாம என்ன செய்வோம், பதில் சொல்லுவோம். இவன் ஒரு ஹதீஸ்ல வரும், யார் வந்து ஒரு விலங்கோட உறவு கொள்கிறானோ அவனை கொல்லுங்கள்னு வரும். இந்த ஹதீஸை மதுஹபாதை எடுத்து காட்டுவாங்க. பார்த்தீர்களா, ரசூலுல்லாஹ் ஆபாசத்தை சொன்னார்கள் என்று சொல்வீர்களா, ஆமா கொல்லுங்கள் வரக்கூடிய ஹதீஸை என்ன செய்வாங்க, ரசூலுல்லாஹ் ஆபாசத்தை சொன்னா எடுத்து காட்டுவாங்க. அதை நாம சுட்டி காட்டுவோம். ஆனால் மற்ற மற்ற கொள்கையில உள்ளவங்களோட இப்ப பெரியாரிஸ்டோட விவாதம் பண்ணும்போது அவங்க என்ன செய்வாங்க, நபிகள் நாயகத்தை பற்றி தவறா சித்தரிச்சு, அப்படி இருக்காது. நபிகள் நாயகம் திருமணம் முடித்திருப்பார்கள், அந்த திருமணத்தை தவறாக சித்தரித்து பேசுவார்கள். இப்படி பேசும்போது நாம பெரியாரை எடுத்து காட்டுற நிலைமைக்கு உள்ளாகிறோம். அப்போ அவங்க என்ன செய்யறாங்க, கோபத்துக்கு உள்ளாயிடுறாங்க. நபிகள் நாயகத்தை இப்படி சொல்றீங்களப்பா, பெரியார் அவர்கள் மணியம்மையை எத்தனை வருஷத்தை கல்யாணம் முடிச்சாரு இப்படி சொல்லும் போது அவங்களுக்கு என்ன செஞ்சிருது, கோபம் வந்துடுது. பெரியார் வந்து சிலையை வணங்கக்கூடாதுன்னு சொன்னார்ல, அப்ப நீங்க பெரியார் சிலையை நீங்க போய் ஏன் கும்பிடுறீங்க? பகுத்தறிவை தானே பயன்படுத்தணும். ஒரு மைக்கை போட்டுட்டு போய் கும்பிட்டா மைக்கு கேட்குமா? கேட்காது. அப்ப பெரியார் கல்லுக்கு சக்தி இல்லைன்னாரு, சிலையை வணங்காதன்னாரு. அப்ப நீ எதுக்கு கல்லுக்கு முன்னாடி போய் நீ ஏன் கும்பிடுற? பெரியார் இருந்தா அவரை கும்பிட்டு போ, அவர் பகுத்தறிவு பகதவன் சொல்லிட்டு போ. கல்லுக்கு முன்னாடி போய் கும்பிட்டா அதுல என்ன பகுத்தறிவு இருக்குன்னு கேட்கிறோமா? அவங்களுக்கு கோபம் வந்துடுது. கோபம் வந்து என்ன செஞ்சிடறாங்க, நாம கேட்கறது அறிவுபூர்வமான கேள்வி, இதுக்கு பதில் இல்லாம என்ன செஞ்சிடறாங்க, கோவப்பட்டுறாங்க. நம்ம எவ்வளவு நாகரிகமா சொன்னா என்ன செய்வாங்க, அதுல அப்படித்தான் இருக்கும். நீங்க வந்து பைபிள்ல உள்ள வசனங்களை படிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கிடுங்க, அது அப்படித்தான் இருக்கும். நாம அதை அப்படி நேரடியாக படிச்சு காட்டி கேட்கிறோம். குரான்ல அப்படி இருக்காது.
ஆனால் அவங்க தவறான அர்த்தத்தை என்ன செய்வாங்க, கற்பிப்பாங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்களில் வந்து கரெக்டாக ஒப்பந்தம் போட்டு இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அந்த மாதிரி விவாத களங்கள் அப்படி நடந்து போச்சு சில விவாதங்கள். அந்த மாதிரி நடந்ததை கூட பிஜே தப்பாக சித்தரிக்கிறார். ஏன்னா அவர் மட்டும்தான் இஸ்லாம் மேலோங்கிறதுக்கான விவாதம் பண்ணுவாராம். நாங்கள்லாம் விவாதம் பண்ணும்போது எங்களை மேலோங்கிறதுக்கான விவாதம் பண்ணுறோமா? இந்த மாதிரி ஒரு பச்சை துரோகத்தை வந்து வாழ்நாளில் வந்து சந்திச்சிருக்க முடியாது. விவாதம் 2005 காலகட்டத்தில் இருந்து பிஜே மேல் நடவடிக்கை எடுக்கிற வரைக்கும் அவரோட பல விவாதங்கள் நாங்கள் கலந்து கொண்டிருக்கோம். நாங்கள் பட்ட கஷ்டத்துக்கு கூலி அல்லாட்ட கிடைக்கும். நாங்கள் பெருமைக்கெல்லாம் செய்யலை. எத்தனையோ விவாதங்கள், பல நாட்கள் கண் விழித்து கிடப்போம். அப்பாஸ் அலி அவர் மாற்று கொள்கைக்கு போயிட்டார். அப்பாஸ் அலி நானாக இருந்தாலும் சரி, எம்ஐ சுலைமானாக இருந்தாலும் சரி, எம்எஸ் சுலைமானாக இருந்தாலும் சரி, எல்லோரும் ஒரு சத்திய மார்க்கத்துக்காக கலீல் ரசூலாக இருந்தாலும் சரி, மற்றும் உள்ள யாரா ஒரு சில பேர் விடுபட்டு கூட போயிருக்கலாம். யாராக இருந்தாலும் சரி, பிஜே வந்து விவாதத்தை சந்திப்பார். சைபுதீன் ரசாதியோட விவாதம் பண்ணார். தலைப்பு என்ன? யார் பொய்யர் தலைப்பு. பிஜே பேசுனதுல வந்து சைபுதீன் ரசாதி குறிப்பெடுப்பதற்கு 3000 சிடி பிஜே சிடி இருக்குது. அவர் வந்து அது தப்பு இது தப்பு நிறைய பாயிண்ட் வச்சிருக்காரு. சைபுதீன் ரசாதி பேசுறதுக்கு என்ன பாயிண்ட்? அவர் பேசுற சிடிக்கள் ரொம்ப கம்மி. நாங்கள் ராப்பகலா கிடந்து அவருடைய எல்லா பேச்சுக்களையும் கேட்டு அதுல என்னென்ன மிஸ்டேக்குன்னு கண்டுபிடிச்சி எங்க மார்க்கத்தை மறைச்சிருக்காங்க. நாங்க வந்து பெருமைக்கு சொல்லலை, எங்க வரலாறு தெரியணுங்கிறதுக்கான சொல்லலை. ஆனால் பல நாட்கள் முழிச்சு கிடப்போம். எதுக்காண்டி முழிச்சு கிடந்தோம்? பிஜே மேல போகணுங்கிறதுக்காண்டியா? பிஜே விவாதத்தில் பேசுவார், நீங்கள் இப்படி பொய் சொன்னீர்கள். அந்த குறிப்பை தேடி எடுத்தது யாரு? அது கஷ்டப்பட்டது யாரு? ஷேக் அப்துல்லா ஜமாலியுடைய அவரோட விவாதம். பிஜே வந்து மார்க்கத்தில் பொய் சொல்லிட்டான்னு அவரு பிஜே பொய் சொல்லிட்டாருங்கிறதுக்கு அவங்க நிறைய அதை இதை வச்சிருக்கிறாங்க. ஷேக் அப்துல்லா ஜமாலி என்ன பொய் சொன்னா நம்ம கிட்ட ஒன்றும் கிடையாது. அவங்க பயானம் யார் போய் கேட்டா? பிஜே பயானம் அவங்க கேட்குறாங்க. ஷேக் அப்துல்லா ஜமாலி பயானம் யார் கேட்டா? எங்களுக்கு பொறுப்பு வழங்கப்பட்டுச்சு. பல இரவுகள் முழிச்சு கிடந்தோம். முழிச்சு கிடந்து ஒவ்வொரு சீடியா கேட்டு ஒவ்வொரு பாயிண்டா குறிச்சு வச்சு எங்க எங்க அவர் பிழை விட்டு இருக்கிறார், எங்கெங்க மார்க்கத்தை மறைச்சிருக்கிறாரு, எங்கெங்க தப்பா சொல்லியிருக்கிறாரு எடுத்து அதை நாங்கள் பிஜேல கொண்டு போய் கொடுத்தோம். அவர் விவாதம் பண்ணாரு. விவாதம் பேசியது வேணா பிஜே இருக்கலாம், ஆனால் அதற்காண்டி உழைச்ச மக்கள் பல மக்கள்.
இதை சத்திய கொள்கைக்கு நாங்கள் அவரோட இருந்தோம். அவர் மேல் நடவடிக்கை எடுத்ததும் அவர் உண்டாக்குன பைலா தான். அவர் மேல எங்களுக்கு என்ன மாற்று கருத்து இருக்குது? ஆனா அவர் எங்களை சித்தரிக்கிறாரு. நாங்கள்லாம் வந்து எங்களை பிரபல்யப்படுத்துறதுக்காண்டி விவாதம் பண்ணோமா? அவர் மட்டும் சத்திய மேலவங்க விவாதம் பண்ணாராம். பிஜே பண்ணிய பல விவாதங்களிலும் சில மக்களுடைய பார்வைக்கு அவர் தோற்றுவிட்டார் என்ற விவாதங்களும் இருக்கத்தான் செய்யுது. ஏர்வாடியில் நடந்த பிறை விவாதம் இருக்குது. இந்த பிறை விவாதத்தில் நல்ல குத்தாலத்தில் குளிச்சுட்டு வந்தாங்க. வந்தா அந்த விவாதத்தில் சொதப்பு சொதப்பு சொதப்புச்சு. அப்போ கூட என்ன சொன்னாங்க? சத்தியம் தோக்கல, சரியா ப்ரிப்பேர் பண்ணல. சில நேரங்கள் என்ன செய்யும்? சொதப்பத்தான் செய்யும். ஒன்றை கவனிக்காம சக்காத் விவாதத்தில் வந்து ஒரு டயத்தில் நான் எடுத்து கொடுத்த குறிப்பை பிஜே சரியா கவனிக்காம மேலே கீழே படிச்சுட்டாரு. ஒரு மணி நேரம் அப்படியே சுத்திக்கிட்டே இருந்துச்சு. அப்போ சரியான பாயிண்டை கண்டுபிடிச்சி பேச டைம் ஆயிடுச்சு. அப்போ சில நேரங்களை சரியாக கவனிக்காமல் இருக்கும்போது அல்லது வேறு சில காரணங்களால் இப்ப கடைசியான கிறிஸ்தவ விவாதம் இருக்கு பாருங்க, விவாதத்துக்கு ப்ரிப்பேர் ஆகிக்கிட்டு இருக்கிறாங்க. அல்தாஃபி வெளியே லைவ் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஜமாத்து மேல அவ்வளவு அபாண்டம், ஒவ்வொரு மேலையும் பொய்ய சொல்றாரு. விவாதம் நடக்கிற அன்னைக்கு அவர் லைவ் போடுறாரு. விவாதத்தில் கவனம் செலுத்த முடியாத ஒரு சூழல் உண்டாகுது. அல்தாஃபி மேல பழி போட நான் சொல்றேன், பழி போடல. ஆனால் அன்றைய தினத்துல அவ்வளவு மென்டல் டார்ச்சர். அந்த விவாதத்தை நான் பங்கெடுக்கல, ஆனால் விவாதத்தில் பங்கெடுத்தாங்களா இல்லையா? அந்த சகோதரர்களுக்கு அவ்வளவு மென்டல் டார்ச்சர். ஜமாத்தை பத்தி ஒரு கண்ட மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க வந்து சரியா ப்ரிப்பேர் பண்ண முடியாத ஒரு சூழல். அந்த மென்டல் டார்ச்சர்ல சகோதரர்கள் சரியா வாதம் வைக்கல. அதுலயும் சில விஷயங்களுக்கு பிஜேயும் காரணம். அவர்கள் என்ன பேசினாலும் நீங்கள் அமைதியாக்கன்னு சொல்லி விட்டாரு. அந்த கருத்தை சொன்னது பிஜே தான். அந்த விவாதத்தில் வந்து சில கேள்விகளுக்கு எல்லாத்துக்கும் மார்க்கத்தில் பதில் இருந்தாலும் பதில சொல்லல. இஸ்லாம் தோக்கல, நபிகள் நாயகத்தை அசிங்கமா பேசிட்டாங்க, நம்ம ரத்தம் கொதிக்கத்தான் செய்யுது, மாற்று கருத்து இல்லை, அதுக்காண்டி அபாண்டத்தை சுமத்தலாமா? இவங்கெல்லாம் என்ன செஞ்சாங்க? அவங்கள பிரபலியப்படுத்துறதுக்காண்டி நாங்க என்னது பிரபலியம் ஆயிட்டோம்? எங்களுக்கு பின்னாடி நாங்க மீட்டிங் போட்டாவோ 10,000 பேர் வந்தாங்க, அந்த பிரபலியம் நாங்க இருந்தோம். இப்படி தப்பாக அபாண்டங்களை சுமத்துறது வந்து நான் கற்பனை நினைச்சு கூட பார்க்கல. இந்த மாதிரி 8 கோடி சொல்லுவாரு, 6 கோடி சொல்லுவாரு, கற்பனையை நினைத்து பார்க்காத அபாண்டங்கள், அவ்வளவு அபாண்டங்களை. இவன் வந்து மார்க்கத்தில் பொய் சொல்றவன். என்னை பத்தி சொன்னாரு அப்துல் நாசர் வந்து ஆனாக்கு அக்கனா போட தெரியாது, ரொம்ப விவரம் தெரியாத ஆளு, பச்சை புள்ளன்னாரு. அந்த வாய் அடுத்து சொல்லுது, இவன் பயங்கரமான கிரிமினல், மார்க்கத்தில் பொய் சொல்லக்கூடியவன், தான் சொன்னா அதுல வந்து தான் சொன்னதான் சரின்னு இருப்பாரு. நான் சில விஷயங்களை ஜமாத்தில் இருக்கும்போது பிஜேயுடைய சில கருத்துக்களை வலிமையாக எதிர்த்த நானும் ஒரு ஆள், பெருமைக்கான சொல்லலை. சில விஷயங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், நம்ம ஜமாத்தில் மற்றவங்க தக்லீத் தக்லீதும்பாங்க. ஆனால் ஒரு ஆய்வு கூட்டம் என்று வந்தால் எங்களுக்கு எது சத்தியம்னு படிச்சா நாங்கள் பேசுவோம். பிஜே சொன்னா என்ன செய்ய மாட்டோம், ஏற்றுக்க மாட்டோம். அவரும் அப்படித்தான் சொன்னார், நாங்களும் அப்படித்தான் இருந்தோம். அதுல சில விஷயங்களுக்கு வந்து மோதல் வந்திருக்குது. என் கருத்தை நான் உறுதியா இருந்திருக்கிறேன். அதற்காண்டி அவர் உறுதியா இருந்தா அது வந்து மார்க்க பிடிப்பு, நாங்க உறுதியா இருந்தா அதுக்கு பேர் தலக்கணும். அவர் ஒண்ணு மாத்தினா ஆதாரம், நாங்க ஒண்ணு மாத்தினா என்னோடு இருக்கும்போது அப்படி சொன்னார்கள், இப்பொழுது என்ன செய்து விட்டார்கள், மாறிவிட்டார்கள். நாங்க ஒரு கேள்வியை கேட்போம், சகாபாக்கள் இப்படி அபாண்டமா சொல்லிட்டீங்களே, இதுக்கு என்ன ஆதாரம் கேட்டா இவர்கள் நிலை மாறி விட்டார்கள், சகாபாக்களை பின்பற்றாம சொல்லி, அது எங்க கொள்கை கிடையாது. சகாபாக்களை பின்பற்றலாமா பின்பற்றக்கூடாதுன்னு எங்களுடைய கொள்கை. அரை மணி நேரம் என்ன செய்வார், அபாண்டத்தை சுமத்துவார். கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும். கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லாம அரை மணி நேரத்துக்கு இவர்கள் சகாபாக்களை பின்பற்றாமல் சொல்லிவிட்டார்கள், ஷிர்கை போதித்து விட்டார்கள், வழியேற்று போய்விட்டார்கள். கேட்கிற கேள்விக்கு பதிலை காணும். இந்த மாதிரி தான் என்ன செய்யுது அவருடைய பேச்சுக்கள், அபாண்டங்கள் நிறைந்த பேச்சுக்கள். இப்ப என்ன விவாதங்கள்ல சில நேரங்கள்ல அப்படி வந்திருக்கு. இன்ஷா அல்லாஹ் எதிர்காலங்கள்ல இந்த மாதிரி விவாத அமர்வுகள் வந்தால் தவறான வார்த்தைகள் பயன்படுத்தக்கூடாது. யார் ரெண்டு தரப்புமே யாரை நாம பெருசா நினைக்கிறோமோ அவங்க விஷயத்துல சரியான வார்த்தைகளை பயன்படுத்தி தான் வாதம் வைக்க வேண்டுமே தவிர தவறான வார்த்தைகளை செய்யக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. பிஜே அவர்களை சொல்வதை போன்று அந்த கிறிஸ்தவ தரப்பு விவாதத்துக்கு வந்தாங்களா இல்லையா, அவங்க எல்லாமே தரப்படனா ஒரு ஜென்டில்மேன்கள் கிடையாது. எந்த லெவலுக்கு இறங்குவாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஆள் வந்தார் பாருங்க சென்னையில், அவர் பேர் மறந்து போச்சு. ஒரு இங்கிலீஷில் பேசினாரா இல்லையா, அவர் பேர் என்ன பேர் இங்கிலீஷில், ஜெர்ரி தாமஸ். அவர் ஒரு ஜென்டில்மேன். ஆனா இவங்க என்னன்னா இவங்க தரப்பட வந்து எதுக்கு எந்த அசிங்கம் என்ன செய்வாங்க, பேசுவாங்க. அந்த மாதிரி ஆட்கள் இன்ஷால்லா வரக்கூடிய காலம் என்ன செய்வோம், அந்த மாதிரி விஷயங்களை வந்து திருத்திக் கொள்வோம். அதனால வந்து அல்லாஹ் சொல்ல அழகிய விவாதம் தான். சில இடங்கள் நமக்கு என்ன செஞ்சிருக்கு, அந்த முறை தவறி இருக்கிறது. அதை என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ் திருத்தி கொண்டு யாராக இருந்தாலும் எந்த கருத்துல உள்ளவங்களா இருந்தாலும் சத்தியத்தை பேசுவோமே தவிர வரம்பு மீறிய வார்த்தை என்ன செய்யக்கூடாது, விடக்கூடாது. அழகிய விவாதம் செய்வோம் என்பதில் வந்து நாம இன்ஷா அல்லாஹ் சரியா இருப்போம் இன்ஷா அல்லாஹ்.
الله أشهد أن لا إله إلا الله.